ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, ஒரு அறுபதாயிரம் செலவாகுது உங்கள் ஃபேமிலிக்கு மொத்தமாக அப்படின்னா நாற்பதாயிரம் வந்து சர்ப்ளஸாக மீறுது. ஸோ ஒரு ம மந்த்லி வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரத்துக்குள்ள சேஞ்ச் ஆகுது அப்படின்னும் போது உங்களால் minimum fifteen to twenty thousand rupees investment பண்ண முடியும். அண்ட் இயர்லி எக்ஸ்பென்ஸை வந்து நான் மேனேஜ் பண்ணணும். அது இல்லாமல் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். இயர்லி இன்சூரன்ஸ்க்கு வந்து நான் ஒரு எஸ்ஐபி அதுக்குன்னு தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு ப்ரையாரிட்டியாக உங்கள் குழந்தை எஜுகேஷனுக்காக இப்போவே ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நம்ம வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படின்னா என்ன, நீங்களே எப்படி ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணலாம், பணம் இருக்குது நான் முதலீடு பண்ணுறேன், இது மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். இதை தாண்டி ஃபினான்ஷியல் பிளானிங் ஏன் பண்ணணும், அதை பண்ணி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்னா அதுக்கு தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபினான்ஷியல் பிளானிங்னா என்ன ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங், இந்த ரெண்டுத்தையும் மா மாற்றி எப்படி வேணால் சொல்லலாம். Financial planning or investment planning. So இந்த நம்ம பணத்தை வந்து இப்போ மாதம் என்னால் ஒரு பத்தாயிரம் சேவ் பண்ண முடியுது, இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியுது, அண்ட் இதை வந்து நான் பணம் போட போகிறேன் அப்படின்றது நான் எதில் போடலாம், இதுதான் நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். ரெகுலராக நமக்கு தெரிஞ்சு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் டெபாசிட்டோ ஆர்டியோ இல்லைனா ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம வந்து ஊர் ஊர் பக்கம் ஒரு இடம் இருக்குது, நான் இது கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி சேர்த்து வாங்கிக்கிறேன், இல்லை கோல்டில் கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணுறது, தங்கச்சீட்டு போடுறது, இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் இருக்குது. இது அங்கங்கே போட்டு போட்டு வைக்கும் போது என்ன ஆகும், நம்ம ஃபினான்ஷியல் கோல் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பசங்க இருந்தாங்கன்னா பசங்களோட படிப்பு, இல்லை உங்களுக்குன்னு ஒரு பைக் மாற்றுறது, வீட்டில் வந்து லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ், அதாவது டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இது எல்லாமே வந்து once in three to five years ஏதாவது ஒரு சேஞ்ச் ரிப்பேர் ஆகும், மாற்ற வேண்டியிருக்கும். அது இல்லாமல் ஃப்ரா ஃபேனு, ஏசி எல்லாத்துக்கும் ஒரு காஸ்ட் இருக்குது. இது வந்து திடீர்னு ஒரு செலவாக அமையும். இது எல்லாமே வந்து அடிக்கடி ஏதோ ஒன்று அப்பப்போ நடக்கும். நம்ம லைஃப் ஸ்டக் ஆகிடும், லோன் வாங்குவோம், அப்புறம் வீடுக்குன்னு ஒரு லோன் வாங்குவோம், பர்சனல் லோன் வாங்குவோம், அப்புறம் ஒரு கார் வாங்கணும். இது மாதிரி அப்பப்போ ஒன்று ஒன்றா நம்ம ஆசைகள் பெருகிட்டே இருக்கும், இல்லைனா தேவைகள் அதிகரிச்சுட்டே இருக்கும். இந்த தேவை ஆசை எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து லோன் வாங்கி எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிகிட்டே போயிட்டுருப்போம். ஸோ இதை தாண்டி இதை வந்து இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஜென்ரலாக நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோரமில் இருக்கும்போது எல்லாரும் நான் ஃபினான்ஷியல் அட்வைசர் அப்படின்னு சர்டிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது எல்லாரும் கேட்டது வந்து நிறைய பணம் இருந்தால் தான் உங்ககிட்ட வந்து பண்ண முடியும் இல்லையா, நான் உங்ககிட்ட வந்து பேச முடியும், அப்போ ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணணுன்னா நிறைய பணம் வேணுன்றது எல்லாரோட நினைப்பாக இருக்குது அப்படின்னு தான் எனக்கு புரிஞ்சுது. அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்குன்னு வந்து அடுத்த லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம், ஒரு இருபது வயசில் ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்போம், ஆசைகள் நிறைய இருக்கும். அப்போ வந்து என் சம்பாத்தியத்தில் என் ஏர்னிங்ஸில் சேலரி வாங்குறதுல எவ்வளோ சேர்த்து வைக்க முடியுது, என்னோடய ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்னன்னு லிஸ்ட் டவுன் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்மளால் சேர்த்து வைக்க முடியுதா, அதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னென்ன பிளானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதுதான் வந்து இன் ஜென்ரல்.
ஒரு முப்பது வயசில் வந்து கல்யாணம் ஆயிருந்ததுன்னா பொறுப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும், டிபெண்டன்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ஸ்பௌஸ் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணியிருந்தாலும் டிபெண்டன்ஸ் ரெண்டு பேரும், பசங்க இருக்கலாம். அதுக்கு அப்புறம் உங்கள் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும், வீட்டு தேவைகள் அதிகரிச்சிருக்கும். வீட்டில் வந்து அப்பா அம்மா வந்து அறுபது வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் தான் மொத்த ஏர்னிங் மெம்பராக இருப்பீங்க. சம்பளம் வந்து நீ உங்களது தான் மேஜராக நம்பி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒவ்வொரு விதமான பண தேவைகள் இருக்கும், ச இன்கம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் உட்காந்து அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். என் ஃப்ரெண்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கான், என் ஃப்ரெண்டு கார் வாங்கியிருக்கான், என் ஃப்ரெண்டு வந்து ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கான், ஒன் ப்ளஸ் வச்சுருக்கான்னு மாற்றி மாற்றி நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பை நம்ம வந்து ஜாலியாக ரன் பண்ண முடியாது. ஸோ ஜாலியாக ரன் பண்ணுறதுக்கு ஆஸ் வெல் அஸ் நினச்சதை அடையிறதுக்கு, அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் உதவும். சரி, இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி இவ்வளோ சொல்லிட்டோம். இதை எப்படி பண்ணலாம் எந்த வயதில் இருந்தாலும், இருபதோ முப்பதோ அறுபதோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்ன, நான் ஏர்ன் பண்ணுறேன், என்னோடய மந்த்லி எக்ஸ்பென்ஸ் என்ன, இண்டிவிஜுவலாக இருந்தாலும் சரி ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, உங்கள் மொத்த சம்பாத்தியத்தில் உங்கள் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகுது. ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, ஒரு அறுபதாயிரம் செலவாகுது உங்கள் ஃபேமிலிக்கு மொத்தமாக அப்படின்னா நாற்பதாயிரம் வந்து சர்ப்ளஸாக மீறுது. ஸோ ஒரு ம மந்த்லி வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரத்துக்குள்ள சேஞ்ச் ஆகுது அப்படின்னும் போது உங்களால் minimum fifteen to twenty thousand rupees investment பண்ண முடியும், fifty percent of the savings அப்படின்றது அர்த்தம். சரி, இது வந்து ஃபஸ்ட்டு உங்கள் இன்கம் அண்ட் எக்ஸ்பென்ஸை அனலைஸ் பண்ணி ஒரு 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 பாயிண்ட்டுக்கு, அதாவது என்னால் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு தெரியுது. இதுக்கு அடுத்த கட்டம் வந்து ஃபினான்ஷியல் கோல்ஸை அரைவ் பண்ணுறது. என்னோட இமீடியட் ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்ன, அடுத்த ஒன் ஆர் டூ இயர்ஸில் நான் என்னென்னலாம் என் பையனை ஸ்கூலுக்கு சேர்க்கல சேர்க்குறதா இருக்கலாம், ஆர் எல்ஸ் ஒரு பைக் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி கண்டிப்பாக அடுத்த ஒன் ஆர் டூ இயர்ஸில் மாற்ற வேண்டியிருக்கும், இல்லைனா ஒரு எமர்ஜென்சி தேவை இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் தாண்டி முக்கியமாக எமர்ஜென்சி ஃபண்ட், என்னோட எட்டுலேருந்து பத்து மாதத்துக்கு தேவையான மந்த்லி எக்ஸ்பென்ஸை லோனு இஎம்ஐ எல்லாம் சேர்த்து அதை வந்து எக்ஸ்பென்ஸாக கன்சிடர் பண்ணி அதை வந்து எட்டுலேருந்து பத்து மாதத்துக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணி வைக்கிறது. இதுதான் வந்து பேசிக்காக ஃபஸ்ட்டு பண்ணுறது. அதுக்கு அடுத்து financial goals, first one or two இயர்ஸ்க்கு என்ன தேவைப்படும், த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் என்னென்னலாம் அச்சீவ் பண்ண வேண்டியிருக்கு, இல்லைனா என் லைஃப்க்கு தேவை. Five plus years long term financial goal. ஜென்ரலாக லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் கோல் வச்சுக்கிட்டா எல்லா ஃபேமிலி ஃபேமிலி ஆரம்பித்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க பிறந்தாங்கன்னா பசங்களோட படிப்பு, பசங்களோட கல்யாணம், அது இல்லாமல் உங்கள் ரிட்டையர்மெண்ட், டாப் த்ரீ கோல்ஸ். இது வந்து கண்டிப்பாக இந்தியன் ஃபேமிலியில் மேக்ஸிமம் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறது. இதை தாண்டி ட்ராவல் பண்ணணும், என் காரை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும், five to eight years once replace பண்ணணும், பைக்கு மாற்றணும், அண்ட் இயர்லி எக்ஸ்பென்ஸை வந்து நான் மேனேஜ் பண்ணணும். அது இல்லாமல் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்கன்னா அதுவே வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். இயர்லி இன்சூரன்ஸ்க்கு வந்து நான் ஒரு எஸ்ஐபி அதுக்குன்னு தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் இயர்லி. அது இல்லாமல் இயர்லி மிஸ்சலேனியஸ் எக்ஸ்பென்ஸ், ட்ராவல் பண்ணுறதுக்கான ட்ரெஸ்ஸஸாக இருக்கலாம், இல்லைனா ஃபெஸ்டிவல் ட்ரெஸ்ஸஸாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து மிஸ்சலேனியஸ் எக்ஸ்பென்ஸ். அது இல்லாமல் two to three years once வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் டேமேஜ் ஆகலாம். ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அதெல்லாம் வந்து ஈஸியாக தேர்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது. அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு இயர்லி அலோகேட் பண்ணி ஒரு அமௌண்ட்டு சேர்த்து வச்சிங்கன்னா எப்போ தேவைப்படுதோ அதுலேருந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் தாண்டி ரிட்டையர்மெண்ட்டுன்னு ஒரு ஒரு கோலு, அதுக்கு அதுக்கப்புறம் ஹெல்த் எமர்ஜென்சி கோல். ஏன்னா ஹெல்த்துக்குன்னு இஷ்யூ என்ன தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாலும் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கான அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா மெடிசன்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் இன்சூரன்ஸில் கவர் பண்ண மாட்டாங்க இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஃபினான்ஷியல் கோல்ஸ் ஒன்று ஒன்றா டெரைவ் பண்ணிங்கன்னா அந்த ஒவ்வொரு ஃபினான்ஷியல் கோலும் எவ்வளோ டைம் பீரியடில் நீங்கள் தேவைப்படும், ஆறு மாதமா, ஆறு வருஷமா, மூணு மாதமா, மூணு வருஷமான்றது தெரியும். அப்போ அந்த டைம் பீரியட் தெரிஞ்ச பிறகு எந்த ப்ராடக்டில் போடலாம். சப்போஸ் உங்ககிட்ட லம்சம் பணம் இருக்குது, ரிட்டையர்மெண்ட்டுக்கு போடலாமான்னா உங்ககிட்ட இருபத்தஞ்சி வருஷம் இருக்குது ரிட்டையர்மெண்ட்டுக்கு, இந்த லம்சம் பணத்தை நான் செலவு தான் பண்ண போகிறேன்னும் போது தாராளமாக ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டில் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு அலோகேட் பண்ணலாம். மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு ப்ரையாரிட்டியாக உங்கள் குழந்தை எஜுகேஷனுக்காக இப்போவே ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் எமர்ஜென்சி ஃபண்டு பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு எஸ்ஐபியோ ஒரு எஃப்டியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், எமர்ஜென்சி ஃபண்டு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஃபினான்ஷியல் கோலுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ்னால் debt funds, ultra short term debt ஃபண்டோ banking and PSU ஃபண்டோ இதில் வச்சுக்கலாம். த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் கணக்கில் இருக்குன்னா பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டோ இல்லைனா ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட இருக்கும்போது multi asset fund, and five plus இயர்ஸில் மல்டி அசெட் ஃபண்டோ இல்லைனா ஈவன் ஈக்விட்டியில் ஒரு flexi cap multi cap strategy use பண்ணலாம். செவன் டு டென் இயர்ஸ்க்கு மேலே இருக்குன்னா தாராளமாக ஸ்மால் அண்ட் மிட் கேப் அக்ரெசிவாகவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ that returns வந்து உங்கள் லாங் டேர்முக்கு தா இன்னும் ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இது எல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஒரு இருபது வயசில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு, முப்பது நாற்பது வயசில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு, ஐம்பது வயசில் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அந்த டைம் பீரியடில் வந்து உங்கள் எக்ஸ்பென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஃபிஃப்டி இயர்ஸில் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னும் போது உங்கள் பசங்களோட எஜுகேஷன் வந்து மேபி நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸில் வரா மாதிரி இருக்கலாம். அதுக்கான பிளானிங் நீங்கள் எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா, சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் வாங்கி போட்டு பையன் எஜுகேஷனுக்கு பொண்ணு எஜுகேஷனுக்கு இதுன்னு அலோகேட் பண்ணிவிட்டு அதை செல் பண்ணி பண்ணுறதா இருக்கலாம். அதெல்லாம் உடனே பண்ணணுமா, இப்போவே ஆரம்பிக்கலாமா இல்லை தள்ளி போடலாமான்னு யோசிக்கலாம். அண்ட் இதை எவ்ரி இயர் இந்த கோல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ரிவ்யூ பண்ண பண்ண, ஏன்னா நெக்ஸ்ட் இயர் உங்கள் ப இன்கம் இன்க்ரீஸ் ஆகலாம், நெக்ஸ்ட் இயர் உங்கள் டிபெண்ட் ஒரு குழந்தைன்றது ரெண்டாக மாறலாம். அண்ட் உங்கள் அப்பா அம்மா அண்ட் ஃபாதர் இன்லா முதல்ல ரெண்டு பேர் ரெண்டு ஃபேமிலியும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி கூட வரலாம், இல்லை ஒன்றா ஸ்டே பண்ணலாம். அண்ட் புது வீடு வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான இன்டீரியர் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி ஆகலாம். இது எல்லாமே எவ்ரி இயர் ரிவ்யூ பண்ணும்போது உங்கள் இன்கம்மை வச்சு மறுபடியும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கரெக்டாக போயிட்டுருக்கா ஆஸ் வெல் அஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ரிவ்யூவும் பண்ணலாம். ஒவ்வொரு ஃபினான்ஷியல் கோலுக்கும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியோ லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை எவ்ரி இயர் ரிவ்யூ பண்ணுறது நல்லது. அண்ட் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கா, ஸ்டாக்ஸ் அண்ட் இது எல்லாமே ப்ராடக்ட். இந்த ஃபினான்ஷியல் கோல் அரைவ் பண்ணிவிட்டு எவ்வளோ டைம் பீரியட் கண்டுபிடிச்சிட்டு ஸ்டாக்ஸ்னால் three to five years plus இருக்கவங்க ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணலாம். அதையுமே வந்து ரொம்ப நிறைய டைவர்சிஃபை பண்ணாமல் ஒரு சில கம்பெனிஸில் ஃபோக்கஸ்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் கோல்ஸ்க்கு ஸ்டாக்ஸை கூட வச்சுக்கலாம். ப்ராடக்ட்ஸ் நெக்ஸ்ட், அந்த இது எல்லாமே ப்ராடக்ட்ஸ், ஸ்டாக்ஸோ, N C D, fixed deposit, post office, P F, V P F, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என் ப்ராடக்ட்ஸ் உங்கள் ஃபினான்ஷியல் கோலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்றதை அனலைஸ் பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட். ரிஸ்க் ப்ரொடெக்ஷன் இதெல்லாம் பண்ணிட்டீங்க, பட் ஆனால் நீங்கள் உயிரோட இல்லை, ஆஸ் அ பேசிக் நீங்கள் தான் வந்து primary family member, earning member அப்படின்னும் போது நீங்கள் உயிரோட இல்லை, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஏர்னிங் மெம்பர் அப்படின்னும் போது ரெண்டு பேருமே depend on each other for their income. அவங்க ஃபேமிலி இன்கம் மொத்தமாக தான் கன்சிடர் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா ஃபேமிலி அவங்க குழந்தைய யார் பார்த்துப்பா, இல்லை இமீடியட் ஃபேமிலி உங்கள் அப்பா அம்மா அவங்களெல்லாம் யார் பார்த்துப்பா? ஸோ அதுக்கு வந்து ரிஸ்க் ப்ரொடெக்ஷன் மெஷர். ஸோ நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களை இருபது வருஷம் கழித்து கை கொடுக்கலாம், எப்போ வேணால் தேவை அந்த ஃபினான்ஷியல் கோல்ஸ்க்கு கை கொடுக்கலாம். நீங்கள் இல்லாதப்போ டேர்ம் இன்சூரன்ஸ் உங்கள் பசங்களுக்காக, உங்கள் ஃபேமிலி சிப்ளிங்ஸ்க்காக அப்படின்னு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங் நீங்கள் இருக்கிறீங்க, பட் ஆனால் திடீர்னு ஒரு ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூ, கேன்சர் மாதிரி வருது, இல்லைனா ஏதோ ஒரு இஷ்யூன்னு ஹாஸ்பிட்டல் போனாலே இப்போல்லாம் லட்சக்கணக்கில் செலவாகுது. உங்களுக்குன்னு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், சில ச சில பேருக்கு ஆஃபீஸில் இன்சூ ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கலாம், பட் ஆனால் மேபி ஃபைவ் லேக்ஸ் ஒரு செவன் லேக்ஸ் கேப் இருக்கும், கோ பேமெண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கம்பெனி மாறுறவராக இருந்தீங்கன்னா அந்த அண்ட் அகெயின் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கம்பெனி இருக்கும், கண்டினியூட்டி இருக்காது. வெளியில் minimum five to ten lakhs ஆகுது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. இது தாண்டி உங்கள் அப்பா அம்மாக்கும் உங்கள் ஃபாதர் இன்லா மதர் இன்லாக்கும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அபவ் சிக்ஸ்டி ரெண்டு ஃபேமிலிலையும் இருக்காங்க அப்படின்னும் போது ஈஸியாக நீங்கள் சேர்த்து வச்ச பணம் அவங்களோட கடைசி காலத்தில் ஏதாவது வந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட பணம் இல்லைன்னா நீங்கள் தான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க உயிரை தாண்டி நம்ம பணத்தை பெருசாக மதிக்க போகிறதில்ல. பட் உயிரோடு இருந்தாலும் அஞ்சு ஒன் இயர் கழிச்சு இல்லை இறந்துட்டாங்க அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா அந்த பணம் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக சேர்த்து வச்சு ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சேர்த்துருப்பீங்க. ஒரு இமீடியட்டாக ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னு மொத்தமாக காலியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பத்து வருஷமாக கட்டியிருந்தேன்னா இந்நேரத்தையும் கை கொடுத்துருக்கும் சஃபிஷியண்ட்டாக அப்படின்றது. ஸோ கவலைப்படாமல் கிட்டத்தட்ட லைஃப்க்கான ஏஎம்சி, உங்கள் ஃபேமிலிக்கான ஏஎம்சி அண்ட் then உங்கள் வெல்த்துக்கான ஏஎம்சி அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்கள் மொத்த ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், பசங்க, as well as next family பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா அண்ட் உங்கள் ஸ்பௌஸோட அப்பா அம்மா, இது ரெண்டு ஃபேமிலிக்கும் நீங்கள் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். இதெல்லாம் ரிஸ்க் ப்ரொடெக்ஷன். இதை தாண்டி பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி, ஆஃபீஸ் போக முடியல, எக்ஸ்ட்ரா லீவ் வேணும் அப்படின்னும் போது இன்கம் இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க? இஎம்ஐ கட்ட முடியல, ஒரு மூணு மாதம் வேலை போயிடுச்சு, இல்லை பிங்க் ஸ்லிப் கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது ஒரு பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வேலை போனாலும் அந்த ரைடர் யூஸ் பண்ணி உங்களால் பே பண்ண முடியும். And temporary, permanent, partial disabilities அந்த மாதிரி விஷயத்துக்கும் இவங்க வந்து பேஸ்ட் ஆன் சிவியாரிட்டி அமௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க. ஒரு டென் லேக்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸோ even fifty lakh personal accident policy எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு ஃபியூ தௌசண்ட் ருபீஸ் தான். ஒரு டென் லேக் பாலிசி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு ஆளுக்கு ஒரு ஆயிரத்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் வரும். ஸோ ஒரு இருபத்தஞ்சு லட்சம் எடுத்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சாயிரம் தான் வரும். ஸோ அதுவும் வருஷத்துக்கு நான் சொல்கிறேன்.
அண்ட் இதோட ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் பேசிக்காக risk protection measure, term, health as well as personal accident policy மினிமமாக இந்த மூணு இன்சூரன்ஸ் இருக்கணும். கிரிட்டிக்கல் இல்னஸ் உங்களோட நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. மேபி நாற்பது வயசுக்கு மேலே கிரிட்டிக்கல் இல்னஸ் எடுத்துக்கிறதும் ஒரு நல்ல விஷயமா பார்க்கலாம். ஏன்னா twenty seven thirty critical illness நிறைய கம்பெனிஸில் கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி பாலிசியில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. அந்த வந்துச்சுன்னா, அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் ஏதாவது உடம்புக்கு வந்துச்சுன்னா டயக்னோஸ் ஆகும்போதே அவங்க வந்து அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் டய சர்ஜரியோ இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டோ பயப்படாமல் தாராளமாக செலவு பண்ணிக்கலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்க போது, டயக்னோஸ் சொன்னோடனே கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசிலேருந்து அமௌண்ட் வந்துட போது. ஸோ நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் ட்ரீட்மெண்ட்டை தாராளமாக பார்த்துக்கலாம். உங்களோட சேர்த்து வச்ச பணம் எதுவும் போகாது. உங்கள் இன்சூரன்ஸ் பணத்துலேருந்து நீங்கள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ ரிஸ்க் ப்ரொடெக்ஷனும் பண்ணியாச்சு, இன்வெஸ்ட்மெண்ட் கோல்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு, இது எல்லாமே. அண்ட் இன்னும் எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கோல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, சே நீங்கள் வந்து எழுதி வச்சது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கோல் வருது, ஈவன் டென்னு வச்சுப்போம். அந்த பத்து வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து என்னால் ஒரு ரெண்டு மூணுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, என்கிட்ட பணம் இல்லை, எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை இஎம்ஐ ஜாஸ்தியாக இருக்குது, இதுதான் ஃபஸ்ட்டு தோணும். பட் பாயிண்ட் என்னென்னா, இஎம்ஐ வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு பதில் உங்கள் இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, மற்ற ஃபினான்ஷியல் கோலுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ குயிக்காக பண்ண முடியும், இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு ரிவ்யூ டிஸ்கஷன் இந்த பேப்பர், இதை நீங்கள் நான் சொன்னதை எல்லாத்தையும் எழுதி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எவ்ரி இயர் ரிவ்யூ பண்ணும்போது as a family income say ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் தேவைப்படுது அப்படின்னா இன்கம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா, உங்கள் லோன் அடைக்கிறதுக்கு குயிக்காக வேறு என்ன ஆப்ஷன் பண்ணலாம், உங்கள் கெரியரில் நெக்ஸ்ட் மூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், ஃப்யூச்சரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், இது எல்லாமே வந்து ஃபினான்ஷியல் திங்ஸில் ஃபினான்ஷியல் பிளானிங்கில் அடங்கிடும். ஸோ ஃபினான்ஷியல் பிளானிங்கிறது பணம் இருந்தால் தான் நிறைய சம்பாரிச்சாதான்றதை தாண்டி உங்கள் லைஃப்பை வந்து க்ரியேட் பண்ணுற ஒரு விஷன் போர்டு மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ that என்ன எங்கே போக போகிறோம், அதுக்கு எவ்வளோ பணம் வேணும், நான் இப்போ எங்கே இருக்கேன், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கிளியராக கமெண்ட்டில் கொஸ்டின் பண்ணுங்கள். So that will be happy to answer you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.